ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகியானவள் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று அம்மா உனக்கு ஒரு இரண்டு பேரின் பெயரை சொல்கிறேன். அவர்கள்தான் உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாத செய்வினைகளை செய்வதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளினால் அவர்கள் உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எல்லைக்கு செல்ல துணிந்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி காட்டி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய எண்ணங்கள் முழுவதும் இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தை பற்றி மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கின்றது என்பதை பற்றிய கவலைகள் எல்லாம் விடுத்து இப்பொழுது உன்னுடைய இல்லத்தில் என்ன நடக்கின்றது, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், சிரிக்கின்றாயா, அழுகின்றாயா, இதையாவது செய்கின்றாயா, எங்காவது வெளியில் செல்கின்றாயா, யாரோடு செல்கின்றாய், யாரை அழைக்கின்றாய், யார் உன்னோடு நட்பு வைத்திருக்கின்றார்கள், யார் உன்னோடு எதிரியாக நிற்கின்றார்கள் என்பதை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னை பற்றிய தகவல்கள் அதிகமாக தேவைப்படுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று முழுமையாக நினைத்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்த பிறகு இதை வைத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இல்லத்திற்கு வந்தால் அங்கு ஏதேனும் பொருள்கள் கிடைக்குமா, அதை கொண்டு செய்வினைகள் செய்யலாமா என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பற்றி உனக்கு சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். செய்வினைகளை செய்ய நினைப்பவனுக்கு அது மீண்டும் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. ஒருவன் நல்ல எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்தால் அது அவன் வாழ்க்கையில் நடக்காது. அதிலும் கெட்ட எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது அவன் வாழ்க்கையில் எப்படி வலிக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வராகியானவள் என்னாலுமே உனக்கு துணையாக நிற்கும் பொழுது அப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க நான் விட்டு விடுவேனா? அப்படி அவர்கள் செய்ய நினைப்பதை எல்லாம் நான் இருக்கின்ற இல்லத்தில் நடத்திவிட முடியுமா? ஆனாலும் அவர்களால் ஆன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். நீ பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கள் உள்ளே வரும்பொழுது என்ன சொல்ல முடியும் என்று எதுவும் சொல்லாமல் நீ அவர்களிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் விலகிச் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு உறவு உன்னோடு இவர்களை எல்லாம் உள்ளே அழைக்காதே என்று அடிக்கடி உனக்கு எச்சரித்து கொண்டிருக்கின்றாள். அந்த எச்சரிக்கையானது இந்த வராகியானவளின் மூலமாகத்தான் அவர்கள் வாயிலிருந்து வருகின்றது என்பதனை நீ இன்னுமே புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு விஷயம் தெரிந்தாலும் எப்படி வீட்டிற்குள் வருகின்ற ஒருவரை வெளியில் போ என்று சொல்ல முடியும் என் குழந்தை என்று நீ நினைக்கின்றாய். நீ நினைப்பது தவறில்லைதான். ஆனாலும் இவர்களால் உனக்கு கெடுதல்கள் நடக்கப் போகின்றது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை செய்யக்கூடாது அல்லவா? அது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் அல்லவா என் குழந்தையே? அதனால் இந்த சூழ்நிலையில் உனக்கு செய்வினைகளை அவர்கள் செய்ய நினைக்கிறார்கள் என்று அம்மா சொன்னவுடன் நீ பயப்பட தேவை கிடையாது. ஆனால் இவர்களிடம் இருந்து எல்லாம் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயமாக மாறிவிட்டதல்லவா? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யாருக்கும் செய்துவிட்டு போகலாம் என்றால் தெய்வங்கள் எல்லாம் எங்கே எதற்காக இருக்கின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவர்கள் செய்ய நினைப்பதை செய்துவிட்டு போகட்டும். எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதில்லை என்பதையும் நீ தெளிவாக உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். என் குழந்தையே, இது போன்று செய்கின்ற அளவிற்கு துணிச்சல் யாருக்கும் இருக்கின்றது என்று என் குழந்தை கேட்கின்றாய் அல்லவா? அம்மா சொல்கின்றேன், நான் சொன்னவுடன் நீ புரிந்து கொள்வாய். அது யார் என்று உன் இல்லத்தில் வந்து வந்து உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் போட்டு ஒட்டு கேட்பது போல நடந்து கொண்டிருக்கின்றார்கள். வீட்டிற்குள் வந்து அங்கு என்ன இருக்கின்றது, இங்கு என்ன இருக்கின்றது என்று எப்பொழுதுமே நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் அங்கே எதை இங்கே எதையும் சாதிக்க முடியாவிட்டாலும் இது போன்ற செய்ய வேண்டும் என்று நினைத்து ஒரு கெட்ட எண்ணத்தோடு உன் இல்லத்திற்குள் நுழைவது தவறான விஷயம் அல்லவா? அதற்கு நாம் ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாது அல்லவா? இவர்களுக்கு எல்லாம் அங்கே உள்ளே நுழைவதற்கான எந்த தகுதியும் இல்லை அல்லவா? அதை நீ புரிந்து கொண்டு உடனடியாக இதனை தடுத்து நிறுத்திவிட வேண்டும். அந்த இரண்டு பேரின் பெயர்களினுடைய முதல் எழுத்து இதில் முக்கியமாக ஒருவரை தூண்டி விடுபவரின் பெயர் என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றது. அதை செய்ய நினைக்கின்றவர்களின் பெயர் கா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றது, கி என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றது, உ மு என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றது. இந்த வரிசையில் எந்த ஒரு எழுத்தாக இருக்கலாம். இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்ய நினைக்க வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணம் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எந்த முயற்சிகளையும் அவர்கள் செய்ய தொடங்கவில்லை. ஆனால் அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா என்ற யோசனை மட்டும் பலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ அழ வேண்டும், உன்னுடைய அழுகையை காண வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னுடைய அழுகையை கண்டால் அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்படுமா? அதனால் அவர்கள் இது போன்று செய்ய வேண்டும் என்று துணிந்து நிற்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். என்ன தெரியுமா?
இவர்கள் எல்லாம் வெறும் வெத்து வெட்டு என்பதைத்தான் என் குழந்தையே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் அதை செய்வதற்கு அவர்களிடம் பணம் கிடையாது. அதை செய்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு தைரியமும் கிடையாது. மனதிற்குள் ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே மூலோ மேலோங்கி நிற்கு நின்று கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இவர்கள் அப்படி யாரேனும் தேடிச் சென்று உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அங்கே இந்த வராகியானவள் அனைத்தையும் முறியடித்து இவர்களுக்கு முறியடி இவர்களுக்கு அனைத்தையும் ஏமாற்றத்தையே கொடுப்பாள் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு காரணம், இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். இவர்கள் உன்னை பற்றிய ரகசியங்களை வெளியில் சொல்லிக்கொண்டு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை வெளியில் சொல்வதை மட்டுமே ஒரே குறிக்கோளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு இவர்களுக்கு எல்லாம் ஒரு பொழுதும் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ இடமளிக்காதே என்று தான் அம்மா சொல்கின்றேன். சொந்த பந்தம் விட்டு போகக்கூடாது என்றெல்லாம் யாரையும் உன் இல்லத்திற்குள் அனுமதிக்காது. உன்னுடன் உண்மையாக இல்லாத எந்த ஒரு உறவுகளும் உனக்கு சொந்தமாக தொடர வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நினைக்கின்றேன். கெடுதல் செய்வது உனக்காக இருந்தால் பரவாயில்லை, உன்னுடைய குடும்பத்திற்காக முழுவதுமாக அது நேரும். அந்த நேரம் பொழுது உன்னுடைய முட்டாள்தனத்தின் உன்னுடைய குடும்பத்தை பிரச்சனையில் இழுத்து விட்டு விடக்கூடாது. இவர்களின் உறவு வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களோடு பேசிக்கொண்டு அவர்களோடு செய்கின்ற அந்த தீய செயலை அவர் உனக்கே தெரியாமல் அவர் செய்து விடு விட்டு சென்று விடுகிறார்கள். அங்கே நீ மற்றவர்களுடைய அழிவையும் சேர்த்து தேடி கொடுத்திருக்கிறாய் என்பதையும் மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று அம்மா ஒரு பொழுதும் கனவிலும் கூட நினைத்தது கிடையாது. ஆனால் அதை நடக்க வைப்பதற்கு நீயே காரணமாக இருந்துவிடக்கூடாது என்று தான் அம்மா சொல்கின்றேன். என் ஆளுமை உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருப்பேன். இந்த வராகியானவள் என்றுமே உனக்காக இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. தீய எண்ணங்கள் கொண்டவர்களை அருகில் அண்டவிடாதே என்று தான் சொல்கின்றேன். தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை ஒரு பொழுதும் தேடித்தராமல் கெட்ட விஷயங்களை அதிகமாக தேடித்தர துணிந்து நிற்கின்றார்கள். அவர்கள் செய்ய நினைப்பதை செய்யவிட ஒரு பொழுதும் நீ அனுமதிக்க கூடாது. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் பொய்யாக்க வேண்டும். அவர்களை நீ எந்த அளவிற்கு ஒதுக்குகின்றாயோ அந்த அளவிற்கு இனிமேல் உன் இல்லத்திற்குள் வரவிடாமல் தடுக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். இதுவரை நடக்க இருந்த நல்ல நிகழ்வுகள் சிலவற்றை தடுத்து நிறுத்தியதும் இவர்கள்தான் உன்னுடைய குடும்பத்தில் நடக்க இருந்த ஒரு சுப மங்கள நிகழ்வுகளை தடைப்பட்டது இவர்களால் தான் என்பதை நான் உனக்கு இவர்களால் தான் என்பதை நான் சொன்னால் உன்னால் நம்ப முடிகின்றதா? நிச்சயமாக அது உண்மை இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிக் கொடுத்து தேவையில்லாத வேலைகளை செய்தவர்கள் இவர்கள்தான் என்பதை இன்று உன் அம்மா உன் என் வாயின் மூலம் நீ தெரிந்து கொண்டாய். என் அன்பு குழந்தையே, இனிமேலும் கவனம் அதிகமாக தேவை. வாழ்க்கையில் யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதில் எப்பொழுதும் தெளிவாக இருந்துவிடு. இந்த வராகியானவனுடைய ஆசிர்வாதங்கள் முழுமையாக பெற்று உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.